கோவை, தென் சென்னை, மத்திய சென்னை போன்ற நகர்ப்புற பகுதிகளில் வரலாறு காணாத வகையில் வாக்குப்பதிவு சதவீதம் உயர்ந்ததாக வெளியான தகவலால் உற்சாகத்தில் துள்ளி குதித்த பாஜகவினர் அதற்கு மாறாக அடுத்த சில மணி நேரத்தில் வெளியான புள்ளி விவரத்தால் அதிர்ச்சிக்கு ஆளாகினர்.
மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு இன்று மாலை ஆறு மணிக்கு முடிவடைந்ததும் இரவு ஏழு மணியளவில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ, தென்சென்னையில் அறுபத்தேழு புள்ளி மூன்று ஐந்து சதவீதமும், மத்திய சென்னையில் அறுபத்தேழு புள்ளி எட்டு இரண்டு சதவீதமும், வடசென்னையில் அறுபத்தொன்பது புள்ளி இரண்டு ஆறு சதவீதமும் வாக்குகள் பதிவானதாக அறிவித்தார். இது சில வாக்குப்பதிவு மையங்களில் இருந்து பெறப்பட்ட தரவுகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட உத்தேச வாக்குப்பதிவு விவரம் என்றும் சாஹூ தெரிவித்தார். வழக்கமாக அறுபது சதவீதத்துக்கும் குறைவாக வாக்குகள் பதிவாகும் சென்னையில் வாக்குப்பதிவு சதவீதம் உயர்ந்தது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதேபோல் கோவை தொகுதியிலும் எழுபத்தொன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவானதாக சாகு அறிவித்ததும் வியப்புடன் பார்க்கப்பட்டது. மாலை ஐந்து மணிக்கு கோவையில் அறுபத்தொன்றாக இருந்த வாக்குப்பதிவு சதவீதம் கடைசி ஒரு மணி நேரத்தில் பத்து சதவீதம் அதிகரித்தது எப்படி என்றும் விவாதங்கள் எழுந்தன. ஆனால் பாஜகவினரோ கூடுதலாக பதிவான வாக்குகள் அனைத்தும் தங்கள் அணிக்கே விழுந்ததாக சமூக வலைதளங்களில் கொண்டாடத் தொடங்கினர். தமிழ்நாட்டில் மோடி அலை வீசிவிட்டதாகவும் திமுகவின் கோட்டை என கூறப்படும் சென்னை பாஜகவின் கோட்டையாக மாறப்போகிறது என்றெல்லாம் புளங்காங்கிதம் அடைந்தனர். கோவையில் அண்ணாமலை மேஜிக் பலித்துவிட்டதாகவும் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் பாஜக ஆதரவு வாக்காளர்கள் வந்து வாக்களித்ததால் பாஜக பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றப் போகிறது என்றெல்லாம் பதிவிட்டனர். தமிழ்நாட்டின் நகர்ப்புறங்களில் வாக்காளர்கள் மத்தியில் எழுச்சி ஏற்பட்டிருப்பது பாஜகவுக்கு சாதகமாக இருக்கலாம் என வட இந்திய ஊடகங்கள் விவாதம் வரை சென்றுவிட்டன. ஆனால் திமுக மற்றும் அதிமுகவினரோ வாக்குப்பதிவு வழக்கமான அளவிலேயே இருந்ததாகவும் புள்ளி விவரம் சரியானதா என்றும் கேள்வி எழுப்பத் தொடங்கினர். சென்னை தேர்தல் அதிகாரிகளும் வாக்குப்பதிவு உயர்ந்ததாக வெளியான தகவலை ஏற்கவில்லை. இந்நிலையில் நள்ளிரவில் தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட வாக்குப்பதிவு சதவீத விவரங்கள் படி வடசென்னை தொகுதியில் அறுபது சதவீதமும், தென்சென்னையில் ஐம்பத்து நான்கு சதவீதமும், மத்திய சென்னையில் ஐம்பத்து மூன்று புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதமும் மட்டுமே வாக்குகள் பதிவாகியிருந்தன. இந்த மூன்றுமே கடந்த தேர்தலை விட குறைவான வாக்குப்பதிவு சதவீதமாகும். இதேபோல் கோவையிலும் அறுபத்து நான்கு புள்ளி எட்டு ஒன்று சதவீதம் மட்டுமே வாக்குகள் பதிவாகியிருந்தன. இது கடந்த தேர்தலை விட ஒரு சதவீதம் அதிகம் என்றாலும் ஏழு மணிக்கு கூறப்பட்டதை விட ஏழு சதவீதம் குறைவு என்பதால் பாஜகவினர் அதிர்ச்சியடைந்தனர். வாக்குப்பதிவு சதவீதம் உயரவில்லை என்பதால் பாஜகவினரின் திடீர் கொண்டாட்டம் சில மணி நேரங்களில் சோகமாக மாறியது. இரவு ஏழு மணி முதல் பனிரண்டு மணிக்குள் என்ன நடந்துவிட்டது என கேள்வி எழுப்பிய பாஜக ஆதரவாளர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீதே பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். பாஜகவினரின் இந்த விமர்சனங்கள் உத்தேசமான வாக்குப்பதிவு சதவீதம் என்பது பற்றிய அவர்களது அறியாமையை காட்டுவதாக பதில் விமர்சனங்களும் எழுந்துள்ளன. எப்படியாவது வாக்கு சதவீதம் அதிகரித்து விடாதா என எதிர்பார்த்து காத்திருந்தவர்களின் ஏமாற்றமே பாஜகவினரின் கருத்துகளில் வெளிப்படுவதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.